சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக உக்ரைன், இஸ்ரேல், சீனா விவகாரங்களை ட்ரம்ப் கையாளும் விதம் எவ்வாறு இருக்க போகிறது, உறவை மேம்படுத்துவோம், அமெரிக்காவிற்கு சீனா அழைப்பு, ட்ரம்ப் வெற்றி குறித்து ஹமாஸ் அதிகாரப்பூர்வ அறிக்கை, அவசரமாக உக்ரைனுக்கு பில்லியன் கணக்கான உதவிகளை வழங்க தயாராகும் பைடன், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். உலக நாடுகளின் தலையெழுத்தையே மாற்றும் அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டதில் இருந்து உலகம் புதிய பிறவி எடுத்தது போல் காணப்படுகிறது. அந்த வகையில் உலகை உலுக்கிக் கொண்டிருக்கும் உக்ரைன் ரஷ்யா போர், காசாவில் நீடிக்கும் இஸ்ரேலின் தாக்குதல், அதிகரிக்கும் சீனாவின் செல்வாக்கு ஆகிய சர்வதேச விவகாரங்களை ட்ரம்ப் எவ்வாறு கையாளப் போகிறார் என்ற கேள்விகளும் விமர்சனங்களும் எழுந்துள்ளன. அதன்படி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று வெள்ளை மாளிகைக்கு திரும்புவது அமெரிக்க வெளியுறவு கொள்கையை மறுவடிவமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உலகின் சில பகுதிகளில் போர் மற்றும் நிச்சயமற்ற தன்மை நீடிக்கும் சூழலில் இந்த தேர்தல் முடிவுகள் பல முனைகளில் தீவிர மாற்றங்களுக்கு உறுதியளித்துள்ளன. அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கைகளில் பல ஆண்டுகளாக இருக்கும் நெருக்கடிகளுக்கு மத்தியில் அவரது வெற்றி வெளியுறவு விவகாரங்களுக்கான அணுகுமுறையில் மிகவும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரை ஒரே நாளில் முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று ட்ரம்ப் பலமுறை கூறியிருந்தார். எவ்வாறு என கேள்வி எழுப்பிய போது அவர் ஒரு ஒப்பந்தத்தை குறிப்பிட்டார். ஆனால் அதன் விவரத்தை பகிர மறுத்துவிட்டார். மே மாதம் ட்ரம்பின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு தலைவர்கள் இருவரால் எழுதப்பட்ட ஒரு ஆய்வு கட்டுரையில் அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆயுத விநியோகத்தை தொடர வேண்டும், ஆனால் உக்ரைன் ரஷ்யாவுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன்னெடுக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் இந்த ஆதரவு வழங்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதும் அமெரிக்க வளங்கள் குறைவதை நிறுத்துவதும் தனது முதன்மையான நோக்கம் என்று ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வருகிறார். நேட்டோ கூட்டமைப்பு என்பது இரண்டாம் உலக போருக்கு பிறகு சோவியத் யூனியனுக்கு எதிரான அரணாக அமைக்கப்பட்டது. இந்த அமைப்பில் உள்ள ஒரு நாடு தாக்கப்பட்டால் மற்ற நாடுகள் உதவிக்கு வர அவை ஒப்புக்கொண்டுள்ளன. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அவரது அமெரிக்க நலனுக்கே முன்னுரிமை அணுகுமுறையானது நேட்டோவின் எதிர்காலம் பற்றிய மூலோபாய பிரச்சனையிலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ட்ரம்ப் நீண்ட காலமாக இந்த கூட்டமைப்பில் சந்தேகம் கொண்டவராக இருந்து வருகிறார். அமெரிக்காவின் பாதுகாப்பை உறுதி செய்வதை ஐரோப்பா தவறாக பயன்படுத்துகிறது என்று கூறும் ட்ரம்ப் இந்த கூட்டணி குறித்து நீண்ட காலமாக கேள்வி எழுப்பி வருகிறார். அட்லாண்டிக் கடல் கடந்த பாதுகாப்பு உறவுகளில் மிகப்பெரிய மாற்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நேட்டோவில் இருந்து ட்ரம்ப் உண்மையிலேயே அமெரிக்காவை வெளியேற்றுவாரா என்பது விவாதத்திற்குரிய விடயமாகவே உள்ளது. அடுத்து உக்ரைனைப் போலவே மத்திய கிழக்கிலும் அமைதியை கொண்டு வருவதாக ட்ரம்ப் உறுதியளித்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் போரையும் லெபனானில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போரையும் அவர் முடிவுக்கு கொண்டு வருவதாக கூறியிருக்கிறார். ஆனால் எப்படி என்பதை கூறவில்லை. தான் அதிகாரத்தில் இருந்திருந்தால் ஜோ பைடனை காட்டிலும் போரை நிறுத்த தகுந்த நடவடிக்கைகள் எடுத்திருக்க முடியும் என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். ஹமாஸ் குழுவிற்கு நிதியளிக்கும் ஈரான் மீதான தனது அதிகபட்ச அழுத்தம் கொடுக்கும் கொள்கையின் காரணமாக ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கியிருக்காது என்றும் கூறினார். ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் தான் ஈரானின் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவ தளபதியான ஜெனரல் காசிம் சுலைமானி கொல்லப்பட்டார். ஈரானுக்கு எதிராக அதிக தடைகளை விதித்தார். ட்ரம்ப் இதுபோன்ற நடவடிக்கைகளை மீண்டும் கையில் எடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோன்று வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு ஆதரவான கொள்கைகளை கடுமையாக இயற்றினார். ஜெருசலேமை இஸ்ரேலின் தலைநகராக பெயரிட்டு அமெரிக்க தூதரகத்தை டெல் அவிவில் இருந்து ஜெருசலேமுக்கு மாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பலஸ்தீனியர்களின் தேசிய மற்றும் மத வாழ்வின் வரலாற்று மையமாக விளங்கும் ஜெருசலேமுக்கான தங்கள் உரிமையை அமெரிக்கா கருத்தில் கொள்ளாததால் பலஸ்தீனியர்கள் ட்ரம்ப் நிர்வாகத்தை புறக்கணித்தனர். இஸ்ரேலிய தலைமைக்கு வலுவான ஆதரவை காட்ட வேண்டும் என்ற ட்ரம்பின் விருப்பத்திற்கு இடையே அவரின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பது குறித்த தெளிவுகள் இல்லை. அதே நேரத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் முயற்சிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து
நேர்மையான வினைத்திறன்மிக்க அரசியல் இளைஞர்களின் வருகையை ஆதரிப்போம். சட்டத்தரணி இளம் துணை முயற்சியாளர் ESP Nagarathinam Kamalaruban, சுயேட்சை குழு இலக்கம் 2, ஊஞ்சல் சின்னம் இலக்கம் 4.
சீனாவுடனான அமெரிக்காவின் அணுகுமுறை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வெளியுறவு கொள்கையாக பார்க்கப்படுகிறது. இது உலகளாவிய பாதுகாப்பு மற்றும் வர்த்தகத்தில் மிகப்பெரிய தாக்கங்களை கொண்டுள்ளது. ட்ரம்ப் பதவியில் இருந்தபோது சீனாவை மூலோபாய போட்டியாளர் என்று முத்திரை குத்தினார். அமெரிக்காவில் சில சீன இறக்குமதிகள் மீது வரிகளை விதித்தார். இதற்கு பதிலடியாக சீனாவும் அமெரிக்க பொருட்களின் இறக்குமதிகளுக்கு கடுமையான வரிகளை விதித்தது. வர்த்தக மோதலை தணிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் கோவிட் தொற்று நோய் சூழல் உருவானதால் அதற்கான சாத்தியம் இல்லாமல் போய்விட்டது. கோவிட் தொற்றை ஒரு சீன வைரஸ் என்று ட்ரம்ப் அழைத்ததால் சீனா அமெரிக்கா உறவுகள் மேலும் மோசமடைந்தன. சீனாவை கட்டுப்படுத்தும் முயற்சியில் மற்ற பிராந்திய நாடுகளுடன் வலுவான அமெரிக்க பாதுகாப்பு கூட்டாண்மைகளை கட்டியெழுப்பதற்கான பைடன் நிர்வாகத்தின் அணுகுமுறையை ட்ரம்ப் பின்பற்றாமல் போக வாய்ப்புள்ளது. இந்நிலையில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பின் தேர்தல் வெற்றிக்காக வாழ்த்துச் செய்தியை வெளியிட்டுள்ளதுடன் இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை சரியாக நிர்வகிக்கவும் உரையாடலை வலுப்படுத்தவும் அழைப்பு விடுத்துள்ளார். ஊடக அறிக்கைகளின்படி பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்காக அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையில் சிறந்த நல்லுறவு பேணப்பட வேண்டியதன் அவசியத்தை சீன அதிபர் ஜின்பிங் வெளிப்படுத்தியிருந்தார். சீனாவும் அமெரிக்காவும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று ஜின்பிங் கூறியிருந்தார். மேலும் புதிய சகாப்தத்தில் சீனாவும் அமெரிக்காவும் சரியான வழியை பின்பற்ற நான் அழைக்கிறேன். இரு நாடுகளும் உரையாடல் மற்றும் தகவல் தொடர்புகளை வலுப்படுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். தொடர்ந்து ட்ரம்ப் வெற்றி குறித்து ஹமாஸ் அதிகாரப்பூர்வ அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அமெரிக்க தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றியை சுட்டிக்காட்டும் முடிவுகளின் அடிப்படையில் ஹமாஸ் பின்வருவனவற்றை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதில் முதலாவதாக புதிய அமெரிக்க நிர்வாகம் தொடர்பான நமது நிலைப்பாடு, நமது பலஸ்தீன மக்கள் மீதான புதிய அமெரிக்க நிர்வாகத்தின் நிலைப்பாடுகள் மற்றும் நடைமுறை நடவடிக்கைகள் அவர்களின் நியாயமான உரிமைகள் மற்றும் அவர்களின் நியாயமான காரணத்தை பொறுத்தது. இரண்டாவதாக 1948 பலஸ்தீனத்தை ஆக்கிரமித்ததில் இருந்து அடுத்தடுத்து வந்த அனைத்து அமெரிக்க நிர்வாகங்களும் பலஸ்தீன விவகாரத்தில் எதிர்மறையான நிலைப்பாடுகளை கொண்டிருந்தன என்பது வருத்தமளிக்கிறது. அவர்கள் தொடர்ந்து அனைத்து துறைகளிலும் சியோனிச ஆக்கிரமிப்புக்கு முதன்மை ஆதரவாளர்களாக இருந்து வருகின்றனர். மேலும் முந்தைய நிர்வாகம் ஆக்கிரமிப்பு மற்றும் ஆக்கிரமிப்புக்கு ஒரு சார்புடைய பாதையை பின்பற்றியது. நவீன வரலாற்றில் சில கொடூரமான இனப்படுகொலைகளை தொடர சியோனிச போர் குற்றவாளிகளுக்கு அரசியல் மற்றும் இராணுவ பாதுகாப்பு அளித்தது. குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கான நமது மக்களை கொன்றதில் முழு பங்காளியாக அதன் பங்கை முன்னர் இருந்த அமெரிக்க நிர்வாகம் உறுதிப்படுத்தியுள்ளது. மூன்றாவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான குருட்டு சார்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும், காசா மற்றும் மேற்கு கரையில் உள்ள நமது பலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான அழிப்பு மற்றும் ஆக்கிரமிப்பு போரை நிறுத்த தீவிரமான மற்றும் உண்மையான முயற்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிறோம். நமது சகோதர லெபனான் மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். சியோனிச நிறுவனத்திற்கு இராணுவ ஆதரவு மற்றும் அரசியல் பாதுகாப்பு வழங்குவதை நிறுத்தவும், நமது மக்களின் நியாயமான உரிமைகளை அங்கீகரிக்கவும் என கேட்டுக்கொண்டுள்ளது. நான்காவதாக காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மற்றும் இனப்படுகொலையை நிராகரித்து இஸ்ரேலிய அமைப்புக்கு ஆதரவையும் சார்பையும் ஆலோசனைக்குட்படுத்தி கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக அமெரிக்க சமுதாயத்தில் இருந்தே பலஸ்தீன விடுதலைக்காக எழுந்த குரல்களுக்கு செவிசாய்க்குமாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட அமெரிக்க ஜனாதிபதியை வலியுறுத்துகிறோம் என கேட்டுக்கொண்டுள்ளது. ஐந்தாவதாக நமது பலஸ்தீனிய மக்கள் வெறுக்கத்தக்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை தொடர்ந்து எதிர்கொள்வார்கள் என்பதையும், சுதந்திரம், சுய நிர்ணயம் மற்றும் சுதந்திரமான பலஸ்தீனிய அரசை நிறுவுவதற்கான அவர்களின் சட்டபூர்வ உரிமைகளில் இருந்து விலகும் எந்த பாதையையும் ஏற்க மாட்டார்கள் என்பதையும் புதிய அமெரிக்க நிர்வாகம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக ஹமாஸ் அமைப்பினுடைய உத்தியோகபூர்வ அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து பலஸ்தீனிய சுற்றுச்சூழல் தர ஆணையத்தின் கூற்றுப்படி நடந்து கொண்டிருக்கும் இனப்படுகொலையின் தொடக்கத்திலிருந்து 85,000 தொன்களுக்கும் அதிகமான இஸ்ரேலிய குண்டுகள் காசா மீது வீசப்பட்டுள்ளன என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் வியப்பூட்டும் விடயம் யாதெனில் இது இரண்டாம் உலகப் போரை விட அதிகமாகும் என்பதாகும்.
அடுத்து டொனால்ட் ட்ரம்பின் பதவி ஏற்பதற்கு முன்னதாக உக்ரைனுக்கு பில்லியன் கணக்கான டாலர்களை பாதுகாப்பு உதவியாக வழங்க வெள்ளை மாளிகை திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் அரசாங்கத்தை வலுப்படுத்தும் நம்பிக்கையுடன் ஜோ பைடன் ஜனவரி மாதம் பதவி விலகுவதற்கு முன் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது குடியரசுக் கட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள வெள்ளை மாளிகை தொடர்பிலும் செனட் மற்றும் பிரதிநிதிகள் சபையின் கீழ் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் அரசாங்கத்திற்கான ஆதரவின் எதிர்காலம் தொடர்பிலும் கடந்த காலங்களில் ட்ரம்ப் விமர்சித்திருந்தார். இதில் உக்ரைனுக்கான பைடனின் உதவியை ட்ரம்ப் மேற்கோள் காட்டியிருந்தார். மேலும் கடந்த ஆண்டு இடம்பெற்ற சந்திப்பொன்றில் உக்ரைன் ரஷ்ய மோதல் அமைதி பெற ஜெலன்ஸ்கி விட்டுக் கொடுப்பை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். எனினும் அதை உக்ரைன் அரசாங்கம் மறுத்திருந்தது. இந்நிலையில் வெள்ளை மாளிகையின் நடவடிக்கைகளை புதிய அமெரிக்க ஜனாதிபதி கட்டுப்படுத்தினால் உக்ரைன் போர்க்களத்தில் பின்னடைவை சந்திக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.